ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. قال النبي صلى الله عليه وسلم: كل مولود يولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆர்வம் செய்கின்றேன். அனைத்து புகழும் அகில உலகங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனது சாந்தியும் சமாதானமும் நமது உயிருக்கும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர்கள் மீதும் அவரது வாழ்க்கை நெறியை தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், சலஃப சாலிஹீன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழப்போகின்ற அனைத்து முஸ்லிமான மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று இந்த பரக்கத்தான நாளில் இந்த பரக்கத்தான இடத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் ஏற்று அதற்கு நிறைவான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்துருள் புரிவானாக. வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடும் தக்வாவோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வைப்பானாக. அனைத்து விதமான முசீபத்துகள், குழப்பங்கள், கொடிய நோய்கள், எதிர்பாராத ஆபத்துகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக என்று பிரார்த்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவில் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅ ஸாதிகீன், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மை பேசக்கூடியவர்களோடு நீங்கள் இருங்கள், உண்மை பேசக்கூடியவர்களோடு நீங்கள் சேர்ந்து இருங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். மேலும் சூரா கஹஃப் என்ற பதினெட்டாம் அத்தியாயத்திலே வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹ வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஸீனத்தல் ஹயாத்தித் துன்யா. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் யார் தங்களுடைய இறைவனை காலையிலும் மாலையிலும் அழைக்கிறார்களோ, துஆ செய்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் இருங்கள், அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய கண்களை உலக வாழ்க்கையின் பக்கம் நீங்கள் திருப்பிவிட வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒட்டுமொத்த உம்மத்திற்கு இந்த செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ நம்முடைய வாழ்க்கை என்பது இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், யாரோடு நாங்கள் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு மூமின் மூமின்களோடு நல்லவர்களோடு இருக்க வேண்டும், உண்மை பேசக்கூடியவர்களோடு இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு அஞ்சி நடப்பவர்களோடு இருக்க வேண்டும். அவனது சுற்றுச்சூழல் என்பது ஒரு அல்லாஹுக்கு பிடித்தமான வகையில் அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. அல் ஃபித்ரா என்பது இயற்கை, ஃபித்ரா என்றால் இயற்கை. இயற்கையான மார்க்கமாகிய இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதுதான் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்றது. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் அது இயற்கையாகவே முஸ்லிமாக பிறக்கின்றது. அப் அப்படியானால் அது வேறு மதங்களை ஏற்றுக்கொள்வதற்கு, தழுவிக்கொள்வதற்கான காரணம் அவனுடைய அந்த குழந்தையுடைய அந்த சூழல்தான், அவனது பெற்றோர்கள், அவனது குடும்பம், அவன் பிறக்கக்கூடிய அந்த இடம், அதுதான் அவனை மாற்றி விடுகின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அப்படியானால் ஒரு மனிதனுடைய அந்த கொள்கையை மாற்றக்கூடிய, அதில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அந்த சுற்றுச்சூழலுக்கு இருக்கின்றது, அந்த மாஹோலுக்கு இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றது.
அப்படியானால் அன்பானவர்களே, நம்முடைய நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நாம் கருத்தில் கொண்டு எப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் அமைத்துக் கொள்வது என்பதை நாம் கண்டிப்பாக யோசிக்க தவறிவிடக்கூடாது. காரணம், நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களே இந்த விஷயத்தை குறித்து அஞ்சிருக்கின்றார்கள். அவர்களும் துஆ செய்யும் போது என்ன சொல்கிறார்கள்? ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ். இறைவா, என்னுடைய சந்ததிகளை ஒரு புற்பூண்டு கூட முளைக்காத ஒரு இடத்திலே உனது உனது புனிதமான இல்லத்தின் அருகிலே நான் விட்டு விட்டு வந்திருக்கின்றேன். யா அல்லாஹ், அவர்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அப்படியானால் தங்களுடைய குழந்தைகள் ஒரு சரியான இடத்தில் இருக்கிறார்கள், சரியான பகுதியில் தான் நான் விட்டு வந்திருக்கிறேன் என்ற அந்த விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவாவின் மூலமாக சொல்லும் பொழுது கூட என்னுடைய குழந்தைகள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வச இந்த வசனத்தின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கின்றோம். அப்படியானால் கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, வஜுனுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் சிலை வணங்குவதை விட்டு நீ காப்பாற்றிக் கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். ஒரு நபியாக இருந்தும் கூட தன்னுடைய சந்ததிகளை குறித்து, தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். ஏனென்று ஏனென்றால் நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனைவிமார்கள், அவருடைய பிள்ளைகள், அவர்களுக்கு நல்ல சூழல் கிடைக்கவில்லை என்றால் அவர்களும் வழி தவறி செல்வதற்கான பல வாய்ப்புகள் இருக்கின்றன. நாம் அதை நபி நூ அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நபி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நல்ல குடும்பத்தில் ஒரு பையன் வந்து தவ வழி தவறி போயிட்டானா நம்ம அதை பற்றி கவலைப்படுகின்றோம். நபிமார்களுடைய விஷயத்திலே இப்படி நடந்திருக்கின்றது. அப்போ நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவர் அந்த அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு சரியான நல்ல ஒரு மாஹோல் கிடைக்கவில்லை என்றால், நல்ல ஒரு சுற்றுச்சூழல் கிடைக்கவில்லை என்றால் அவர்களும் வழி தவறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களுடைய வாழ்க்கை நாம் பார்க்கின்றோம். கடைசி நேரத்தில் கூட தன்னுடைய சிறிய தந்தையிடம் சென்று, யா அம்மி குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாத்துன் உஹாஜு லக பிஹா இன்தல்லாஹ், ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கள், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடம் வாதாடுவேன் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் பக்கத்தில் அபூஜஹல் இருந்து கொண்டு பக்கத்தில் அபூஜஹல் இருந்து கொண்டு என்ன சொன்னான்? அதர்கபு அம் மில்லத்தி அபீக, உன்னுடைய தந்தையுடைய கொள்கையை விட்டு நீங்கள் மாறப்போகிறீர்களா என்று அந்த இடத்துல அவரை உசுப்பேத்துகின்றான். அந்த நேரத்தில் அவர்கள் மீண்டும் நபி அவர்கள் வற்புறுத்தி சொல்ல மீண்டும் அதே வார்த்தை அவன் திருப்பி சொல்கின்றான். கடைசியில நான் என்னுடைய பழைய கொள்கையிலே நான் மரணிக்கின்றேன் என்று காஃபிராகவே அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த இடத்துல நாம் வாழக்கூடிய பகுதி அது இஸ்லாமிய மாஹோல் கொண்டதாக, இஸ்லாமிய சுற்றுச்சூழல் கொண்டதாக இருந்தால் அது ஒரு மனிதனுடைய வளர்ப்புக்கும் அவனுடைய எதிர்காலத்திற்கும் எவ்வளவு நல்லது, எவ்வளவு உகந்தது, அவனுடைய ஈமானிற்கு எவ்வளவு பாதுகாப்பானது என்பதை நாம் உணர வேண்டும். அது இல்லாவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னது போல அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனின் மார்க்கத்திலே இருப்பான். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை அவனுடைய நண்பனை பார்த்து சொல்லிவிடலாம் அவன் எப்படிப்பட்டவன் என்று. இன்றைக்கு இளைஞர்கள் பெரும்பாலும் அவர்கள் வழி தவறி செல்வதற்கான முக்கியமான இடம் எதுவாக இருக்கின்றது சொன்னால் கல்லூரிகள். கல்லூரிகளில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் அங்கே பல வகையான கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகிறார்கள். பல வகையான கெட்ட பழக்கங்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். வீட்டில் இருக்கும் போது, அவர்கள் பள்ளிக்கூடங்களில் படிக்கும் போது எந்த கெட்ட பழக்கம் இல்லாத அந்த இளைஞர்கள் கல்லூரிகளுக்கு சென்ற உடனே அங்கே பழக்கங்கள் மாறுகின்றன என்றால் அதற்கான காரணம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள். அது எவ்வளவு இன்றைக்கு இன்றைய சூழல்ல கல்லூரிகள்ல எந்த அளவிற்கு அங்கே நிலைமை மோசமாகி இருக்கின்றது என்பதை உணர்த்துகின்றது. புகாரி மற்றும் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் ஒரு முக்கியமான ஹதீஸ் வருகின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஹதீஸ் தான். ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்யக்கூடிய அந்த ஹதீஸ் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவன் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்துவிட்டு பிறகு தான் செய்த தவறை உணர்ந்து ஒரு ஆபிதிடம், ஆபித் ஆபித் என்றால் ஒரு வணக்கசாலி, அவரிடம் போய் கேட்கிறார், எனக்கு தௌபா கிடைக்குமா, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று. அவருக்கு மார்க்கம் தெரியாது. ஆபித் என்றால் வணக்க வழிபாடுகளில் நன்றாக ஈடுபாட்டுடன் அவர்கள் தொழக்கூடிய வணங்கக்கூடிய மனிதர்கள். ஆனால் அவர்களிடத்தில் என்ன இருக்காது, இல்ம் இருக்காது. எனவே ஃபத்வாக்கள் என்பது, மார்க்க தீர்ப்புகள் என்பது ஆபித்களிடம் கேட்கக்கூடாது, உலமாக்களிடம் தான் கேட்க வேண்டும். எனவே அவர் அந்த ஆபிதிடம் கேட்கிறார். அவர் கோவப்பட்டு, இவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டாயா, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான்னு சொன்ன உடனே அவர் கோபப்பட்டு மீண்டும் அந்த ஆபிதடையும் ஆபிதையும் கொன்று விடுகிறார்.
மீண்டும் அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு மக்களிடம் கேட்கிறார், எனக்கு யாராவது சரியான வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது மக்கள் ஒரு ஆலிமை அவரை சுட்டி காட்டுகிறார்கள். போய் அந்த ஆலிடம் ஆலிமிடம் போய் கேளு, அந்த மார்க்க அறிஞரிடம் போய் கேளு, அவர் உனக்கு சரியான தீர்ப்பு சொல்வாரு, சரியான ஃபத்வா கொடுப்பார் என்று சொல்லி அந்த ஆலிமிடம் போய் கேட்கிறார். அந்த ஆலிம் என்ன சொல்கிறார்? உனக்கும் அல்லாஹுக்கும் இடையில யாருமே தடையாக வர முடியாது, நீ இஹ்லாசுடன் தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ் கண்டிப்பா உன்னை மன்னிப்பான், நீ தெரியாமல் செய்து விட்டாய், அல்லாஹ் உன்னை கண்டிப்பா மன்னிப்பான். ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை, இனிமேல் இந்த கெட்டவர்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் நீ வாழக்கூடாது. ஏன்? உனக்கு மீண்டும் மீண்டும் அந்த தவறு செய்யக்கூடிய எண்ணம் வரும். அந்த தவறு, ஒரு மனிதன் ஒரு மோசமான பகுதியில வாழும்போது, கெட்டவர்களுக்கு மத்தியில வாழும்போது அவனுக்கு அந்த கெட்ட சிந்தனை தான் வரும். ஏனென்றால் அவன் சுத்தி சுத்தி பார்க்கின்றான். நல்லவர்கள் வாழக்கூடிய பகுதியில ஒரு மனிதன் தவறு செய்த உடனே அவர்கள் அதை சுட்டி காட்டுவார்கள். எனவே அந்த மனிதன் அங்கிருந்து புறப்பட்டு நல்லவர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு செல்கிறார். இடையில அவருக்கு மரணம் ஏற்படுகின்றது. ஆனால் அவர் தௌபா கேட்ட காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த முடிவை நல்லவர்களுடைய முடிவாக மாற்றுகின்றான். வானவர்கள் இறங்கி வருகிறார்கள். கெட்டவர்களுடைய உயிரை எடுத்து செல்லக்கூடிய வானவர்களும் நல்லவர்களுடைய உயிரை எடுத்து செல்லக்கூடிய வானவர்களும் வருகிறார்கள். இருவர்களுக்கும் மத்தியிலே ஒரு பிரச்சனை நடக்கிறது, கருத்து வேறுபாடு நடக்கிறது, யார் இந்த இவருடைய உயிரை எடுத்து செல்வது என்று. அப்போ கெட்டவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய எடுத்து செல்லக்கூடிய அந்த வானவர் என்ன சொல்கின்றார்கள்? இவன் நூறு கொலை செய்திருக்கின்றான், இவன் ஒரு பாவி, இவருடைய உயிரை நாங்கள் தான் எடுத்து செல்வோம் என்று. ஆனால் நல்லவர்களுடைய உயிரை எடுத்து செல்லக்கூடிய வானவர் சொல்கிறார், இல்லை, அவன் பாவியா இருந்தாலும் கடைசி நேரத்தில் அவன் தௌபா செய்து விட்டான், எனவே அவருடைய உயிரை நாங்கள் தான் எடுத்து செல்வோம். கடைசியில் அல்லாஹ்விடத்தில் சென்று தீர்ப்பு கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், பூமியை அளந்து பாருங்கள், பூமியை அளந்து பாருங்கள், எந்த பகுதி அவருக்கு நெருக்கமாக இருக்கின்றதோ அதன்படி அவருடைய தீர்ப்பு வழங்கப்படும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பூமியை பார்த்து, அந்த பகுதியை பார்த்து, கெட்டவர்களுடைய பூமியை பார்த்து, பகுதியை பார்த்து நீ சற்று தூரமாகிவிடு, நல்லவர்களுடைய பூமியை பார்த்து நீ சற்று நெருங்கிவிடு என்று கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று அந்த பூமி அப்படி ஆகின்றது. இறுதியில அவர் நல்லவர் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருடைய உயிரை நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த எடுத்து செல்லக்கூடிய வானவர்கள் எடுத்து செல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.
அப்போ இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தக்கூடிய பல முக்கியமான பாடங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது பாடம் என்னவென்றால், நாம் மார்க்கம் அறிந்து கொள்வதாக இருந்தால் உலமாக்களிடம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, மார்க்க தீர்ப்பை தவறாக வழங்கியதற்கு உலமாக்கள் எழுதுகிறார்கள், மார்க்க தீர்ப்பு தவறாக வழங்கியதற்கு அந்த ஆபிதிற்கு உடனடி கிடைத்த தண்டனை தான் அது என்று. மூன்றாவது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய அவன் வாழக்கூடிய பகுதி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது மூன்றாவது. நான்காவது என்னவென்றால், ஒரு மனிதன் உள தூய்மையோடு இஹ்லாசோடு தௌபா செய்தால் அவன் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். எனவே நாம் வெக்கத்தை விட்டு அல்லாஹ்விடம் மன்றாடி துவா கேட்டு மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான பாடம். கணித்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபுர்கான் என்ற இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் ஒரு வசனம் வருகின்றது. வயௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி, அநியாயக்காரன் நாளை மறுமை நாளில் தன்னுடைய கைகளை, தன்னுடைய விரல்களை அவன் கடித்துக் கொண்டிருப்பான் வருத்தத்தால். நான் ரசூலை நண்பனாக, என்னுடைய தோழனாக நான் ஏற்படுத்தியிருக்க கூடாதா? இன்னாரை நான் என்னுடைய தோழனாக ஏற்படுத்தி கொண்டேனே, அவன் என்னை வழிகெடுத்து விட்டானே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதும் போது இது உக்பா பின் அபி முஈத், உக்பா பின் அபி முஈத் சம்பந்தமாக இறங்கிய வசனம் என்று சொல்கிறார்கள். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உக்பா பின் அபி முஈத்துக்கும் நல்ல ஒரு நட்புறவு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவரை கண்ணியமாக நடத்தக்கூடியவர்களாக, அதே போல உக்பா பின் அபி முஈத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியமாக நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் உக்பா பின் அபி முஈத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கிறார். என்னுடைய வீட்டுக்கு வந்து நீங்கள் சாப்பிட வேண்டும், விருந்துக்கு அழைக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ கலிமா சொல்லாத வரைக்கும் உன்னுடைய வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறார். அவனும் ஒத்துக்கொள்கிறான், நான் கலிமா சொல்கிறேன், நீங்க வாருங்கன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர்கள் செல்கிறார்கள். ஆனால் இந்த விஷயம் உமையா பின் ஹலஃப் அவனுக்கு தெரிய வருகின்றது. மக்காவுடைய மிக மோசமான ஒரு மனிதன் உமையா பின் ஹலஃபுக்கு தெரிய வருகின்றது. உடனே உக்பா பின் அபி முஈத்தை அழைத்து, நீ என்ன எங்களுடைய கொள்கையை விட்டு மாறிட்டியா என்று சொல்லி அவரிடம் கேட்க, எல்லா தலைவர்களும் சேர்ந்து கேட்க, இல்லை அப்படி ஒன்றும் கிடையாது, நான் என்னுடைய பழைய கொள்கையில தான் இருக்கிறேன் என்று உடனே அந்த இடத்துல மாறுகிறான். அப்படியானால் அப்படியானால் எங்களுடைய நட்பு நட்பு தொடர வேண்டும் என்றால் நீ நபியுடைய இந்த முகம்மதுடைய முகத்தில் நீ துப்ப வேண்டும் என்று சொல்கிறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் அப்படியே செய்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மக்காக்கு வெளியே நான் உன்னை மீண்டும் சந்திக்கும் போது உன்னுடைய உன்னுடைய உடல் இருந்து உன்னுடைய உன்னுடைய தலை தனியாக இருக்கக்கூடிய நிலையில் தான் நான் உன்னை சந்திப்பேன் என்று சொல்கிறார்கள். அதே போல நடக்கின்றது. பத்ர் யுத்தத்திலே கைதியாக்கப்பட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவன் கொலை செய்யப்படுகின்றான். அப்ப அவர்களுடைய அவர்களுடைய விஷயத்தில தான், அந்த உக்பா பின் அபி முஈத்துடைய விஷயத்தில தான் இந்த வசனம் இறங்கியதாக முஃபஸின்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய நட்பை விட்டுவிட்டு உமையா பின் ஹலஃப் போன்ற, அபூஜஹல் போன்ற மோசமானவர்களுடைய நட்பை அவன் உக்பா பின் அபி முஈத் அவன் வந்து நாடியதனால் அவனுக்கு கிடைத்த தண்டனை உலகத்திலும் அவன் கேவலப்பட்டான், மறுமையிலும் அவன் கேவலப்பட போகின்றான். அப்படியானால் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய வீட்டுக்கு யார் வர வேண்டும், நம்முடைய நாம் யாரிடம் பேச வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் யாரிடம் பழக வேண்டும் என்பதை நாம் அந்த விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு தினந்தோறும் நாம் அல்லாஹுடைய தீனை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு சஹாபாக்களுடைய சம்பவங்களை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு மார்க்கத்துடைய போதனைகளை, அடிப்படைகளை அவர்களை சொல்லிக் கொடுத்தே கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் மிக சிறந்த நண்பன் என்பது குர்ஆன் தான். இந்த உலகத்தில் மிக சிறந்த நண்பன் யார் என்றால் குர்ஆன் தான். குர்ஆனின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நட்பு, குர்ஆனின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நட்பு அது உலகத்தோடு முடிந்து விடாது, அது மறுமை வரைக்கும் தொடரும். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், அல் அஹில்லாஉ யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் நண்பர்களாக இருந்தார்களோ நாளை மறுமை நாள் அனைவரும் பகைவர்களாக நிற்பார்கள். யாரை தவிர? முத்தகீன்களை தவிர, இரையச்சமுடையவர்களை தவிர. யார் அல்லாஹுக்காக நட்பு கொண்டார்களோ, யார் அல்லாஹுக்காக சேர்ந்தார்களோ அவர்களுடைய இந்த நட்பு உலகத்தோடு முடிந்து விடாது, மாறாக சொர்க்கம் வரைக்கும் தொடரும் இன்ஷா அல்லாஹ். அப்படியானால் கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மாஹோலை நாம் முடிந்த அளவுக்கு நாம் அதை சரி செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்ம முதலில் நம்முடைய வீட்டை முதலில் நம்முடைய வீட்டை நாங்கள் ஒரு இஸ்லாமிய அடிப்படையில, இஸ்லாமிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் நாம் வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வீடுகளில் தொழுவதற்கென ஒரு இடத்தை நாம் வந்து நிர்ணயித்திருக்கின்றோமா? அதற்காக தனியாக ஒதுக்கி ஒதுக்கின்றிருக்கின்றோமா? யோசித்து பாருங்கள். இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் நான் தொழுகைக்காக ஒரு இடத்தை ஒதுக்கியிருக்கின்றேன், அந்த இடத்துல வந்து நீங்கள் தொழ வைத்தீர்களானால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த கோரிக்கை ஏற்று அவருடைய வீட்டுக்கு வந்து தொழ வைக்கிறார்கள்.
அப்போ அவருடைய வீட்டில் தொழுவதற்கென ஒரு இடம் இருந்திருக்கின்றது. ஒவ்வொரு முஸ்லிமுடைய வீட்டிலும் ஒவ்வொரு முஸ்லிமுடைய வீட்டிலும் தொழுவதற்கென ஒரு இடம், உது செய்வதற்கென ஒரு இடம். அது எல்லாம் நம்முடைய அடையாளங்கள், அது நம்முடைய கலாச்சாரம். ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டி உது செய்வதற்கு ஒரு தனியா ஒரு இடம் இல்லை, தொழுவதற்கு தனியா இடம் இல்லைன்னா அந்த வீடு எதற்கு? அந்த வீடு எதற்கு? அல்லாஹுடைய நினைவுக்காக ஒதுக்கப்படாத அந்த அந்த வீடு எதற்காக? ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகின்றது. என்ன வருகின்றது? வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப். மிஹ்ராபில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். வீட்டிலே மிஹ்ராபில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் வானவர்கள் வந்து அவருக்கு ஒரு நற்செய்தி சொல்கின்றார்கள், உங்களுக்கு யஹ்யா என்ற ஒரு குழந்தை பிறக்கப் போகின்றது என்று. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்ப قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب. அப்ப அன்பானவர்களே, நம்முடைய வீட்டில் முறையாக தொழுகை நடத்தப்படுகின்றதா? நம்முடைய வீட்டில் முறையாக குர்ஆன் ஓதப்படுகின்றதா? நம்முடைய வீட்டில் நாம் முறையாக மார்க்கம் கற்றுத்தரப்படுகின்றதா என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டியிருக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அஹஃபிஸ அம் தையா, அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைகள், அல்லாஹ் கொடுத்த அந்த குடும்பம் என்பது அதை அவர் பாதுகாத்தாரா அல்ல வீண் வீணடித்தாரா என்பதை அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான். இதுல எல்லாவற்றுக்கும் மேலாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மிக சிறந்த முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள். நீங்கள் ஆயிரம் முறை அவரை தொழுங்க தொழுங்க சொல்வதை விட ஒரு முறை நீங்கள் நின்று தொழுவதை உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு இருக்கக்கூடிய முசீபத் என்னவென்றால், பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள், ஆனால் அவர்கள் சரியாக இல்லை. அவர்கள் சரியாக இருந்தால் அங்கே பாதி பிரச்சனை தீர்வுக்கு வந்துடும். உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை முடிந்த பிறகு சஹாபாக்களை பார்த்து எல்லோரும் கொண்டு வந்த ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுத்து எல்லோரும் முடிகளை மடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னபோது சஹாபாக்களும் திகைத்து நிற்கிறார்கள், யாருமே செய்ய முன்வரவில்லை. அப்போது உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, முதல்ல நீங்க செய்யுங்க, நீங்க செஞ்சு பாருங்க, சஹாபாக்கள் கண்டிப்பா செய்வாங்க. உடனே அல்லாஹ்வின் தூதர்கள் கொண்டு வந்த அந்த ஆட்டை அறுத்தார்கள், குர்பானி கொடுத்தார்கள், தலையை மடித்தார்கள். மற்ற சஹாபாக்கள் பார்த்து உடனே அவர்களும் அதை செயல்படுத்தினார்கள். பெரியவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் அவர்களுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க.
ஆகையால் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இஸ்லாம் என்கின்ற ஒரு மகத்தான ஒரு மார்க்கத்தை கொடுத்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை நாம் பாதுகாத்து ஒரு உண்மையான முஸ்லிமாக நாம் வாழ்ந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் நாம் ஒரு சிறந்த முறையில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய மனைவி மக்கள் அனைவரையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் அவர்களையும் நாம் வளர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒரு இஸ்லாமிய மாஹோலை நாம் ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயில் முஸ்லிமீன். இஸ்தக்ஃபிருஹு இன்னஹு.